சிவாய நம. தற்பொழுது நாம் திரு உருத்திரத்தின் இரண்டாவது அனுவாக்கத்தின் தமிழாக்கத்தை திரு லாவண்யா அவர்கள் மூலமாக கூற கேட்டு பரமனின் அருள் பெறுவோமாக. சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றுதும் பொற்புயத்தவா படைத்தலைவா திசைத்தலைவா போற்றி போற்றி. தருவடிவாய்ப் பசுங்கூந்தலுடை உயிரின காவலா போற்றி போற்றி. பொன் மஞ்சள் நிறை பொலிவுடையாய் வழித்துணைவா போற்றி போற்றி. இடபத்தில் அமர்த்தியோர்க்கிடர்த்தரு உணவுக்கதிபதி போற்றி போற்றி. கரிய கேசா முப்புரியுடையாய் செழித்தோர் தலைவா போற்றி போற்றி. பிறவி தகர்க்கும் ஆயுதமே உலகநாதனே போற்றி போற்றி. ருத்ரா விரித்த சிலையனே மெய்க்காவலா போற்றி போற்றி. தேரோட்டியே ஒருத்தற்கரியவா வனங்கட்கரசே போற்றி போற்றி. செவ்வண்ணனே நிலை நிற்பவனே தருக்கட்கரசே போற்றி போற்றி. மந்திரியாம் வணிகனாம் அடவிகட்கரசே போற்றி போற்றி. வளமளிப்பவா பொருளளிப்பவா செடிகட்கரசே போற்றி போற்றி. நெடும் குரலவா அழவைப்பவா தானை தலைவா போற்றி போற்றி. சேனை சூழ்ந்தோன் காக்க விரைவோன் சான்றோர் தலைவா போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.